ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்காவாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் இருபத்தி நாலு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன். ராசிநாதன்னாலே ஒரு சந்தோஷந்தாங்க. ஏன்னா எவ்வளவோ ஆண்கள் பெண்களை நம்ம பார்த்தா கூட நம்மளோட வீட்டில் இருக்கிற நம்ம அப்பா அம்மாவை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதே மாதிரி எவ்வளோ இடத்துல நம்ம தங்கினாலும் நம்ம வீட்டுக்கு வந்து தங்கினா அது ஒரு பெரிய சந்தோஷம், ஹாயாக இருக்கும். அந்த மாதிரி ராசிநாதன் அப்படின்னாலே சந்தோஷம்தான். அதுவும் சந்தோஷக்காரகன் கலத்திரக்காரகனே உங்கள் ராசிநாதனாக வர்றது பெரிய விஷயம். அந்த ராசிநாதன் அப்படின்னாலும் பரவாயில்ல, அவர் யார் உங்களுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகாதிபதி.
உங்களுக்கு நல்லது பண்ணுறவர் அவர் தான், உங்களை கொண்டு போய் கவுக்கிறதும் அவர் தான். எதனால் அப்படின்னா, இப்போ சந்தோஷம் அப்படின்னொன்னே செலவுகள், சந்தோஷம்னாலே செலவு தான். செலவு அப்படின்னாலும் வரவு வந்தால் தான் செலவு பண்ண முடியும். வரவு எவ்வளோ வந்தாலும் அந்த செலவை பக்குவமாக செலவு பண்ணுறது பெரிய விஷயம். என்னடா அது இப்படி ட்விஸ்ட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? அதில் தான் உங்களுக்கு இதுவே என்னென்னா, ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலையும் இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் எப்படின்னா, ஒன்று நீங்கள் பணம் கொடுத்து ஏமாறுவீங்க, இல்லை கடன் வாங்கி பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. இதுதான் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஓடிட்டுருக்கும். ஆனால் எது எக்கேடு கெட்டு போனாலும் நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு ஜென்மராசியில் இருந்தார். ஆல்ரெடி ஜென்மராசியில் குரு பகவான் உட்காந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளையும் செஞ்சுட்டுருக்கார், ஒரு சில குழப்பத்தையும் கொடுத்துட்டுருக்கார். ஆனாலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்துருந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இவர் வந்து இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானமாக்கி ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதம். என்னென்னா, இந்த இடத்துல பாருங்கள், ஜோதிடத்தில் தன வாக்கு குடும்பம்னு வச்சார். ஆனால் கணக்குப்படி வாக்கு தனம் குடும்பம் தான் கரெக்டு. என்ன அப்படின்னா, முதல்ல வாக்கு சுத்தம் இருக்கணும். வாக்கு சுத்தம் இருந்ததுன்னா தனவரவு தாராளமாக வரும். தனவரவு வந்தாலே குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ இரண்டாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிர பகவான் பல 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 விதங்களிலும் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். இது வரைக்கும் நான் சொன்னேனே, யார்கிட்டயோ பணத்தை கொடுத்து ஏமாத்திருக்கீங்கன்னு, அந்த பணம் உங்களுக்கு இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு அவங்களே தேடி வந்து உங்களை கொடுக்கலாம். இப்போ இரண்டாம் இடத்துக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். எடுக்கிற காரியங்களில் ஒரு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா என்றைக்குமே பாருங்களேன், ஒரு வருமானம் நமக்கு வருது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு அக்ரிமெண்ட் உங்களுக்கு வருது. என்ன அப்படின்னா, இந்த வேலையை நீ முடித்து கொடுத்தேன்னா உனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செக்கு இந்தா, இதை முடித்து கொடு, இந்த செக்கை வாங்கிக்கோ அப்படின்னா நீங்கள் எப்படி வேலை செய்வீங்க? கண்ணும் கருத்துமாக வேலை செய்வீங்க. ஏன்னா இந்த வேலையை முடித்தா இருபத்தஞ்சாயிரம், கண்ணுக்கு நேரம் தெரியுது இருபத்தஞ்சாயிரம் செக்கு, அப்போ நமக்கு அதுதான் முக்கியம். அந்த மாதிரி உங்களோட வேலையில் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கூட்டாளிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்களுக்கெல்லாம் அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க அவங்க கூட்டாளிகள், பங்குதாரர்கள். அதே சமயம் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் அற்புதமாக கொடுப்பார். இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் சுமை குறையுதா இல்லையா பாருங்கள். கடன் சுமை கொஞ்சம் குறையும். கடன் சுமை எப்படி குறையும்? ஒரு வருமானம் வரும். வருமானம் எப்படி வரும்? நீங்கள் உழைக்கணும். உழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பிடிச்சிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரும், கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் குறைஞ்சாலே போருங்க. கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். எனக்கு பிடிச்ச அருமையான வரி இது. என்னென்னா, இலங்கை வேந்தனே வந்து கடன்பட்டார் நெஞ்சம் போல் இருந்தானாம், கலங்கினானாம் அப்படின்னு ஒரு வ வரி உண்டு, வசனம் உண்டு, டைலாக். அந்த வகையில் கடன்கிறது பெரிய விஷயம். சின்ன கடனோ பெரிய கடனோ, எதை எதை எதெல்லாம் விடக்கூடாது அப்படின்னா மூணு விஷயம்: பகை, கடன், நெருப்பு. இது மூணையும் வந்து அப்படியே ஆஃபில் வச்சிடக்கூடாது பாதியில். ஏன்னா என்றைக்கு வேணாலும் அது பெருசாகலாம். பகை ஒன்று, பகைவனை பாராட்டு, அவங்களோட நட்பு பாராட்டு, முடிஞ்சு போச்சு. இல்லையா பகைவனை விட்டு விலகு, முடிஞ்சு போச்சு. பகைவன்ட்டையே வச்சுக்காத பிரச்சனை. அடுத்தது நெருப்பு. நெருப்பு வந்து சுத்தமாக ஆஃப் ஆகணும். அணைஞ்சாதான் அது, இல்லைன்னா கொஞ்சம் இருந்தால் கூட மறுபடியும் பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லைட்டாக காற்றடிச்சதுன்னா பிடிச்சிக்கும். அதேமாரி கடன், கடன் ஜீரோன்னு இருக்கணும். அந்த வகையில் நீங்கள் உழைங்கோ, கண்டிப்பாக இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பனிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் எப்படி சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. கூட்டாளிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப, ஏன்னா ஏழாம் இடம் அதான். அதேமாரி விரயம், செலவுகள் ஜமாயிங்க, செலவை செலவாகவே எடுத்துக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ நீங்கள் பிரம்மாண்டமாக வருமானம் வரும் யோசிப்பீங்க. கற்பனையே பிரம்மாண்டமாக இருக்கும். கற்பனையே பிரம்மாண்டமாக இருக்கும்னா உங்களோட செயல்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேகம், உத்வேகம் அப்படின்னு இருக்கும். விவேகமோட வேலை செய்வீங்க. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். குரு சுக்கிரன், குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பெரிய பாக்கியம்.
இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்காத சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். நிறைவேறுதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்திலே உங்களுக்கு முன்னேற்றம், இந்த உயர்வுகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். சில பேருக்கு ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அதெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் குரு பகவான் ஜென்மராசியில் இருக்கார். சில நேரங்களில் ஏற்கனவே நான் சொன்ன குழப்பத்தை கொடுப்பார். ஆனால் பார்வைங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு மூன்று பார்வையை கொடுக்குறார். இந்த குரு பகவானின் பார்வையை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன். யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலாபலன்கள் எங்கெங்கே இருந்தால் எப்படி நடக்குங்கிறத போடுறேன் பாருங்கள். அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களோட ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தை, பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். போன ஜென்மத்தில் என்னென்ன பண்ணின புண்ணியம்லாம் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. புனித தலையாத்திரையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையே பார்க்குறார். கலத்திரம் நன்னா இருக்கும். சில பேருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாட்கள் தனவாக்கு குடும்பஸ்தானமாக இரண்டாம் இடத்துல இருந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறார். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது. இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிறதான் கிடையாது. நூறு பேருக்கு நூறுரூவா கொடுங்க, நூறு பேருக்கு ஆயிரம் ரூபா கொடுங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம், ரெண்டு இட்லி டிஃபன் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை செய்யுங்கோ. ஏழை எளியவர்களுக்கு வெள்ளிக்கிழமை ஸோ ரொம்ப பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி, துர்கை இவ ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு. வேறு தெய்வங்கள் வேண்டான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த ரெண்டு தெய்வங்களை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் பயங்கரமான ஒரு சிறப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனால மிதுன ராசியில் இருபத்தி நாலு நாட்கள் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.